நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியை தான் பார்க்க போகிறோம். tnpsc நடத்திய குரூப் ஃபோர் தேர்வு முடிவை தொடர்ந்து பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சந்தேகங்கள் தேர்வர்களுக்கிடையே ஏற்படுது. அதைத் தொடர்ந்து வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க, ஹைகோர்ட்டு கிளையும் உத்தரவிட்டிருக்கு. அந்த செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. பாருங்கள், யார் வழக்கு தொடுத்துருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்டு அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? குரூப் ஃபோர் தேர்வுக்கான ஓஎம்ஆர் விடைத்தாள் நகலை வழங்க வேண்டும், ஹைகோர்ட் கிளை உத்தரவு. பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பழனி மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த முத்துலட்சுமி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்த ரோஸ்லின் ஆகியோர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு. என்ன தாக்கல் பண்ணியிருக்காங்க? தமிழ்நாட்டில் காலியாக இருந்த விஓ டைப்பிஸ்ட் இளநிலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு காலி இடங்களுக்கான அறிவிப்பு முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC யால் வெளி வெளியிடப்பட்டது. இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்வு நடந்த விவரங்கள்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? கடந்த மார்ச் இருபத்தி நாலில் வெளியானது. ஆனால் முறையே முறையே நூற்றி இருபத்தொன்று புள்ளி ஐம்பது மதிப்பெண் மற்றும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது மதிப்பெண் மட்டுமே கிடைத்தது. அதில் சொல்லியிருக்குன்னா அவங்களுக்கு கிடைச்ச மார்க்கை சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கவில்லை. ஓஎம்ஆர் விடைத்தாள் மதிப்பீட்டில் ஏதோ தவறு நடந்தது. இதனால் அடுத்த கட்ட கவுன்சிலுக்கு தகுதி பெறாத நிலை ஏற்படுது. ஓஎம்ஆர் விடைத்தாளை ஸ்கேனிங் செய்து மதிப்பீடு செய்வதில் தவறு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் ஏற்புடையது அல்ல. என்னைப் போல ஐந்து லட்சம் தேர்வுகளும் பாதித்துள்ளனர். ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவருக்காக ஒரு காலி இடத்தை வைத்திருக்க வேண்டியும் இவர் எழுதிய ஓஎம்ஆர் சீரை ஓ சாரி ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு வழக்கு தொடர்ந்துருக்குறாங்க. சரிங்களா? இதை வந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மனுவை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் விசாரித்தார். மனுதாரர் வக்கீல் சக்திராவ் ஆஜராகி தேர்வு முடிந்தும் வெளியான கீ ஆன்சருக்கும் தற்போது வெளியான தேர்வு முடிவிற்கும் இடையே அதிக முரண்பாடு உள்ளது. கீ ஆன்சர் மதிப்படி கீ ஆன்சர் படி இன்னும் கூடுதல் மதிப்பெண் கிடைத்திருக்க வேண்டும். tnpsc தரப்பில் நியமன முறைகள் முடியும் நிலையில் உள்ளதாக கூறப்பட்டது. இதையடுத்து நீதிபதி நியமனம் நடைமுறை முடிந்ததும் மனுதாரர்கள் தேர்வு எழுதிய ஓஎம்ஆர் விடைத்தாள் நகலை வழங்கணும். சரிங்களா? அவங்க வந்து ஓஎம்ஆர் விடைத்தாளை வழங்கணும்னு சொல்லி நீதிபதிங்க உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஓஎம்ஆர் நகலை வந்து கொடுக்கணும், அதே சமயத்தில் ஒரு காலி இடம் வந்து அவருக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ஹைகோர்ட்டு கிளை கொடுத்த தகவலாக தேர்வு எழுதிய ஓஎம்ஆர் விடைத்தாள் நகலை வழங்கணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் தகவல். நன்றி நண்பர்களே.